Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி எப்போ நம்ம ப்ளவுஸ் தைச்சாலும் வந்து கட் ஜாக்கெட் தைக்கும்போது என்ன செய்வோம்னா, வி பட்டி வந்து நான் டிச்சிங்லேயே கொடுத்துருவேன். ஆனால் இப்போ வந்து வி பட்டி வந்து இந்த ப்ளவுஸுக்கு நம்ம தைக்கலை. ஏன் தைக்கலைன்னா, அவங்க வந்து எனக்கு கயிறு கட்டி கொடுங்க, த்ரெட்லேயே கயிறு மாதிரி கட்டி கொடுங்க அப்படின்ட்டாங்க. அந்த காஜா நம்ம எப்படி கட்டுறது அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் தெளிவான விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. வீடியோவை கட் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ப்ளவுஸ் வந்து எந்த ப்ளவுஸ்னால், நம்ம ஆல்ரெடி நான் நம்ம தையல் மாணவிக்கு கற்றுக் கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த ப்ளவுஸில் தான் இப்போ கயிறு எப்படி கட்டுறதுன்னு அவங்களும் என் பக்கத்தில் இருப்பாங்க. இது மாதிரி கட்டணும்னு நான் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இப்போ வாங்க, நீங்களும் நான் சொல்கிறத பார்த்து கற்றுக்கோங்க. ஊக்கு நான் ஆல்ரெடி கட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஊக்கு ஹை ஊக்கு மாட்டுறதுக்கான அந்த இது ஹாஜா மட்டும் எப்படி நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ் தச்சுட்டோம் பாருங்கள். நம்ம தையல் மாணவிக்கு வெட்டின ப்ளவுஸ் தான். லைனிங் பக்கத்தில் இருந்தே சொல்லி கொடுத்தேன் ஆல்ரெடி. அப்புறம் ப்ளவுஸ் வந்து நானே தச்சுட்டேன். இப்போ கழுத்துக்கு வந்து அவங்க ரவுண்டு நெக்கு தான் சிம்பிளாக நம்மளுக்கு டிசைன் இருந்தால் போதும் அப்படின்னாங்க. அதனால ரவுண்டு நெக்கு டிசைன் வந்து சும்மா ஒரு லேஸ், கோல்டு கலர் லேஸ் வந்து நான் வச்சுக்கிட்டேன். அது மாதிரி இது பேக் சைடு மட்டும் லேஸ் கேட்டாங்க. அது மாதிரி ஃப்ரண்ட் சைடும் பாருங்கள், ஃப்ரண்டில் ரெண்டு சைடுமே நம்ம இந்த லேஸ் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா, கொக்கி ஆல்ரெடி நம்ம கட்டியிருக்கோம் பாருங்கள். 5 கொக்கியும் கட்டியாச்சு. இப்போ அந்த 5 கொக்கியும் நம்ம கட்டிட்டோம். இதை எப்படி நம்ம குறித்து கயிறு கட்டணும் அப்படின்னா, நல்லா இப்படி வச்சுக்கணும். அந்தந்த அளவுகளுக்கு நேராக நம்ம கொக்கி எப்படி கட்டியிருக்கோமோ அந்த அளவுக்கு நேராக நம்ம மார்க் போட்டுக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நம்ம ஒன்று வச்சுக்கிட்டு இப்போ இந்த இடத்துல கொக்கி இருக்கா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சும்மா அடையாளம் மாதிரி தான் போடுவோம். அப்படி நட்டால் இது ஒரு கொக்கி கட்டுறதுக்கு, இது ஒரு கொக்கி கட்டுறதுக்கு, இப்படி சென்டராக வரணும். சாரி, நான் இங்கே தள்ளி போட்டு சென்டரில் வரணும். அதுக்கு தான் தையல் கொடுத்துருக்கோம்.
இது மாதிரி இந்த அளவுக்கு நம்ம எப்படி கட்டணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நான் கோடு போட்டுக்கிட்டேன். ஊசி வந்து இந்த வச்சுருக்கேன் பாருங்க. ஊசியும் நூல் கன்றும் நான் கையில் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ரெட்டை நூலாக எடுத்து இந்த ஊசியில் நம்ம கோர்த்து அப்படியே நாலாக முடிச்சு போட்டுக்கிறணும். இப்போ நம்ம கோர்த்துக்கிடுவோம். இந்த பாருங்க, கோர்த்துட்டேன். ரெட்டையாக கோர்த்து நாலாக நம்ம முடிச்சு போட்டுக்க வேண்டியது. இதை எப்படி நம்ம கட்டுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கீழே இருந்தும் போகலாம், மேலே இருந்தும் கீழே வரலாம். இப்போ நான் இந்த பாருங்க, சென்ட்ராக நம்ம அந்த லைன் இது மாற்றி போட்டேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம இந்த இடத்துல போட்டுக்கிறோம். போட்டு நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க, எப்படியே இழுத்துக்கிற வேண்டியது. அதுக்கப்புறம் நம்ம கீழ் வழியாக குத்த வேண்டியதில்லை, இப்படி எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்து இப்படி இழுத்துக்க வேண்டியது. திருப்பி அதையே இப்படி கொண்டு வந்து இது மாதிரி ஒரு நம்மளுக்கு எவ்வளோ கணம் தேவையோ, கணம்னா அந்த முடிச்சு ஜடை பின்னுற மாதிரி வரும். நம்ம போடும்போது நம்ம ஜடை பின்னல் மாதிரியே அழகாக நல்லா வரும். இப்போ நிறையா பேர் நம்மளுக்கு கொக்கி மாடல்லையே வச்சு கட்டி விட்டுறாங்க. ஆனால் இது வந்து எனக்கு நூலில் கட்டி கொடுங்க அப்படின்னு அந்த பாப்பா கேட்டாங்க. அது சரி, நம்மளுக்கும் ஒரு வீடியோ போட்ட மாதிரி இருக்கும், அந்த பாப்பாவுக்கும் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது மாதிரி போட்டோமா, எனக்கு இப்போ இந்த கணம் போதும். நூலோட கணம் நம்மளுக்கு இந்த கணம் போதும். இப்போ என்ன செய்கிறோம்னா, இந்த பாருங்க, நல்லா இப்படி இந்த இப்படி இது மாதிரி வச்சு தெரியுதா? நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும். எல்லா நூலையும் நம்ம ஒட்டுக்க கொண்டு வரணும்னா இது மாதிரி எடுத்துக்கிறணும். இப்படி எடுத்துக்கிட்டு இந்த நூலை தூக்கி இப்படி போட்டுக்கிறணும். போட்டாச்சா? ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா இப்படி இழுத்துக்கிறணும். நம்ம ஒவ்வொரு தடவையும் வந்து இப்படி செய்யாமல் சும்மா அந்த கட்டை விரலில் நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நான் ஆல்ரெடி இப்படி கட்டை விரலில் இப்படி வச்சுக்குவேன். இப்படி வச்சுக்கிட்டு நூலை கீழே விட்டுருவேன். கீழே விட்டுட்டு கீழே துணியிலையும் நம்மளுக்கு குத்திடக்கூடாது. நல்லா அந்த ஊக்கு மாட்டுறதுக்கு அளவாக நம்மளுக்கு இருக்கணும்.
அப்படியே அந்த நூலை கீழே விட்டுட்டு இப்படி இழுத்துக்கிற வேண்டியதை. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். தையல் கற்றுக்கணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். நம்ம இந்த ஊசியிலேருந்து இழுத்து வாங்கும்போது நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன குத்தி இருந்தாலும் அது சேர்த்து கொண்டு வந்துடும். அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியுதா? நல்லா ஜடை மாதிரி வந்திருக்கா பார்த்தீங்களா? இப்போ இப்படி கொடுத்துக்கிறோம். நம்ம உள் வழியாக குத்தி இப்படி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம இந்த வாக்கில் தான் அடுத்து அந்த துணிக்கு போகக்கூடாது. அப்படியே மேலே இந்த வாரியாக இப்படி தான் குத்தணும். இப்படி குத்தி எடுத்துக்கிட்டு ஒரு சுற்று முடிச்சு போடுறதுக்காக. இப்போ நம்ம மீதம் இருக்க அந்த 4 இதையும் நம்ம கட்டிக்கிறோம். தெரியுதா நல்லா? இப்போ மிச்ச 4ஐயும் கட்டிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல மட்டும் நம்ம மார்க்கை தள்ளி போட்டேன், இந்த சென்டரில் போடாமல், அதனால் நான் இந்த இடத்துல கட்டிக்கிறேன். இப்போ மிச்சம் இருக்க 4 ஊக்க 4 ஹெம்மிங்கை நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். காஜா இப்போ இது மாதிரி கட்டிக்க வேண்டியதாங்க. நம்ம 5 இதுவும் நான் இப்போ கட்டிட்டேன் பாருங்கள். ரொம்பவே துணியில் கவ்வாத நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஆரம்பத்துலலாம் இது மாதிரி தான் காஜா எடுக்கிறது, பட்டன் கட்டுறது, கொக்கி கட்டுறது எல்லாமே இந்த மாதிரி தான் நம்ம வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கழுத்துக்கெல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து ஹெம்மிங் தான் பண்ணணும். இந்த கழுத்தெல்லாம் இப்போ நம்ம தச்சு விட்றோம் பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து அப்போ ஹெம்மிங் தான் பண்ணணும். இப்போ காலப்போக்கில் தான் இதெல்லாம் மாறி இருக்குது, ஹெம்மிங் பண்ணணும். அதுக்கப்புறம் கை பார்த்திங்கன்னா இந்த இதுலேயும் நம்ம 5ல் ஓட விட்டு தச்சு வச்சுருவோம், மடிச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம ஊசியில் நூல் கோர்த்து கழுத்து ஹெம்மிங், கை ஹெம்மிங், கொக்கி இது மாதிரி. அப்புறம் வயசானவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காஜா வெட்டி ஓட்டை போட்டு தைக்கிறது, அது மாதிரி தான் தைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லாம் மாறிடுச்சு. ரொம்பவே ஈஸியான மெத்தடில் இப்போ தைக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், நம்மளுக்கு கொக்கி மாட்டுறதுக்கு நம்ம 5 கயிறும் பாருங்கள் எப்படி நம்ம ஜடை பின்னுற மாதிரி அழகாக இந்த கயிறு வந்து நம்ம ஸ்டூடெண்ட் இப்போ கட்டினாங்க, சொல்லி கொடுத்தேன், அது மாதிரி கட்டினாங்க, பக்கத்தில் இருந்து சொல்லி கொடுத்தேன். இப்போ பாருங்கள் நம்ம கட்டிட்டோம். இப்போ நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு 5 கயிறும் கட்டியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே.